அனைவருக்கும் வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம வீட்டில் நிறையா சில மாடுகள் வந்திருக்கு மக்களே. இப்போது ஒரு மாடு போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் உடம்பு சரியில்லாமானது, பட் சேல்ஸ் ஆயிடுச்சு. இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ சில புது மாடுகள் வந்திருக்கு, அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ப்ளஸ் இந்த வீடியோ கடைசியில் இன்னொரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் இருக்குது, அதை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக நம்ம பார்க்குற இந்த மாடு வந்து இரத்த செவலையை சேர்ந்த இனம் மக்களை. அதாவது ஜெர்சி தான். ஜெர்சிலேயே இது கலர் வந்து இரத்த செவலைன்னு சொல்லுவாங்க. இது மாடு வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும் கலர் பார்க்குறதுக்கு. இந்த மாடும் பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருந்துச்சு. நல்லா மடி செட்டு, நல்லா கலரு, நல்லா உடம்பு சைனிங்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி மினுமினுன்னு இருக்குன்னு பார்த்தீங்களா?
ஆஹா.
அந்த ஒரு கண் பறிக்கும்னு சொல்லுவாங்களா, அந்த ரேஞ்சில் இருந்துச்சு ஜம்முன்னு. மடி செட்டெல்லாம் பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையான மடி செட்டு. போன ஈத்து பதிமூணு லிட்டர் கறந்துச்சுன்னு சொன்னாங்க. இந்த லீ இந்த ஈத்து எப்படி ஒரு பன்னெண்டாவது கறக்கணும், கறக்கும் அது இருக்கிற மடி செட்டுக்கு. அப்புறம் இந்த மாடு வந்து ஈன போகிறது மூணாவது ஈத்து, ஆறு பல் மாடு. மடி செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பார்த்தீங்களா? முன்மடியெல்லாம் நல்லா ரவுண்டு பையா, காம்பு பாருங்கள் நல்லா ரோஸ் காம்பு, நல்லா பெரிய காம்பாகவும் இருக்குது. கறவை திறனுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பால் நரம்பு கொடியும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பின் மடி செட்டை பாருங்கள், எப்படி இந்த மாடு கன்றுக்குட்டி போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரமாக ஆகும். இன்னும் ஒரு வாரம் ஆகையில் இந்தளவுக்கு நல்லா ஃபுல்லாக மடி எடுத்து வரும். அவ்வளோ ஒரு லட்சணமாக இருக்கும் மடி எடுத்து வரையில். ஸோ பிடிச்சிருந்துச்சு, அதனால இந்த மாடையும் செலக்ட் பண்ணி வாங்கினோம். போன தடவை கொஞ்சம் மெலிஞ்ச மாடாக வாங்கினதுனால சிரமப்பட்டதுனால இந்த வட்டம் கொஞ்சம் வளர்ப்பு மாடுகளாகவே வாங்கியிருக்கோம். பட் இந்த மாட்டில் எனக்கு பிடிக்காத ஒன்றே ஒன்று இந்த மாட்டோட தலை செட்டு தாங்க. கொம்பு நல்லா தான் இருக்குது, பட் இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் செட்டான கொம்பாக இருந்துச்சுன்னா மாட்டு கலருக்கும் மடி செட்டுக்கும் அவ்வளோ ஒரு அருமையாக இருந்திருக்கும். பட் கொம்பு தான் கொஞ்சம் பெரிய கொம்பாக போயிடுச்சா, ஸோ அதனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுக்கு. ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிற இந்த மாடு வந்து ஜெர்சி ரகத்தை சேர்ந்தது தாங்க. இந்த தடவை நம்ம வாங்கியிருக்கிறது எல்லாமே ஜெர்சி ரகத்தை சேர்ந்தது தான். பட் எல்லாமே சேம் கலர் தான். சாரி, சேம் கலரில் இந்த ஃபஸ்ட்டு காமிச்சேன்ல அது ஒன்று மட்டும் ரத்த செவலை. மீதி இப்போ காட்டிகிட்டு இருக்க இந்த மாடெல்லாம் வந்து சந்தன புள்ளம்பாங்க இதோட கலரு.
ஆஹா.
இதுவும் ஜெர்சி ரகத்தை சேர்ந்த மாடு தான். பட் கலர் வந்து இதை வந்து சந்தன பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அந்த செவலை கலரில் இருக்கிற மாடை வந்து செவலைன்னு சொல்லுவாங்க. பிஸ்கட் கலரில் இருக்கிறது செவலைன்னு சொல்லுவாங்க. அந்த டார்க்காக இருக்கிற வந்து ரெட் செவலைன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு காமிச்சேன்ல அதை வந்து ரெட் செவலைன்னு சொல்லுவாங்க. இது இந்த மாதிரி கலர்லாம் வந்து சந்தன பிள்ளைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த மாடு வந்து கொஞ்சம் ஈத்து மாடு தாங்க. இது வந்து நாலாவது ஈத்து மாடு. இந்த மாடு வந்து போன ஈத்து பதிமூணு லிட்டர் வரையும் கறந்துச்சுன்னு சொன்னாங்க. இந்த ஈத்து கன்ஃபார்ம் அந்த பன்னெண்டு பதிமூணு கறக்கும். ஏன்னா ஏற்கனவே ஈத்து மாடாக காட்டி கொஞ்சம் பால் அதிகமாக தான் கறக்கும். பட் மடி செட்டும் அதுக்கேற்ற மாதிரிக்கு அம்சமாக இருந்துச்சு. நல்லா ரோஸ் கலர் காம்பில் தலை செட்டும் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. பல் பார்த்திங்கன்னா பல்லெல்லாம் சுமாராக தான் இருக்குது. பட் மாடு வந்து ஒரு லட்சணமாக இருந்துச்சு, பிடிச்சிச்சு, அதனால் வாங்கிட்டோம்.
அந்த தடவை போன தடவை வந்த மாடு வந்து வீக்காக இருந்ததுனால வாங்கலை. பட் இந்த மாடு வந்து கொஞ்சம் புஷ்டியாக நல்லா இருக்கிறதுனால ஈத்து மாடாக இருந்தாலும் பிரச்சனை வராதுன்னு சொல்லி நம்பி இந்த மாடை வாங்கியிருக்கோம். இந்த மாடு பற்றி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்குது. வந்ததுலேருந்து வந்ததுக்கு கொஞ்சம் கொஞ்சம் க்ரோத்தாகவும் செஞ்சுருக்கு. எப்படியும் இதை பார்த்துட்டு நிறையா பேர் இதெல்லாம் கமெண்டில் ஈத்துப்பட்ட மாடு வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. ஏன்னா ஏற்கனவே போன இது வீடியோலேயே ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க, இதெல்லாம் ஈத்துப்பட்ட மாடு, இதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் இல்லைங்க. ஓரளவு ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்தில் உள்ள மாடுகள் வாங்கினா தான் நல்லா பால் கறக்கு. தலை ஈத்து மாடுகள் வாங்கி நாங்கள் நிறையா நஷ்டப்பட்டிருக்கோம். ஸோ அதனால ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்து மாடுகள் வாங்குகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மாடு வந்து மூணாவது ஈத்து மாடுங்க. இது வந்து பல்லெல்லாம் நல்லா இருக்குது, பல் சேர்ந்துருச்சு. பட் பல் வந்து சூப்பராக இருக்குது. இந்த மாடு வந்து போன ஈத்து பன்னெண்டு லிட்டர் கறந்துச்சுன்னு சொன்னாங்க. இந்த ஈத்து கன்ஃபார்ம் பதினஞ்சு லிட்டர் கறக்குங்க. அந்தளவுக்கு நல்லா மடி இறக்கிருச்சு. இது எங்ககிட்ட வந்து ஒரு பத்து நாள் ஆச்சு. பட் நான் இப்போ தான் உங்கள்கிட்ட காட்டுறேன். பால் நரம்பு கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த முன்னாடியெல்லாம் பாருங்கள், மடி செட்டுக்கு முன்னாடி காம்பெல்லாம் நல்லா ரோஸ் காம்பு, கறவை பிடிக்க அவ்வளோ அருமையான காம்பு தான். முன்மடியை பாருங்கள் எவ்வளோ தூரம் ஏறி இருக்குன்னு. பால் நரம்பு கொடியை பாருங்கள், அடியில் கூடி எப்படி நல்லா வந்திருக்குன்ட்டு. மடிக்கட்டும் அந்தளவுக்கு நல்லா மடிக்கட்டு இருந்துச்சுங்க. பின்மடியும் அவ்வளோ சூப்பராக வச்சுருந்துச்சு. இந்த மாட்டுக்கு வந்து நான் ஒயிட்டின் பேரெல்லாம் வச்சு பத்து நாள் பதினஞ்சு நாள் இதை கொஞ்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு இது வந்து ஃபஸ்ட்டே வந்துருச்சு. இந்த மாட்டுக்கு அப்புறம் தான் மற்ற மாடுகள்லாம் வந்துச்சு. இது எனக்கு ரொம்பவும் பிடிச்ச மாடாக இருந்துச்சுங்க. என்ன போட்டாலும் நல்லா சாப்பிடும், சாப்பிட்றதுக்கு பஞ்சமே இல்லை. பாருங்கள் பின்மடி செட்டை பாருங்கள் எந்த அளவுக்கு இன்னும் சுருக்கு இருக்குன்னு. இன்னும் இந்த சுருக்கெல்லாம் நிறைஞ்சு வரையில் அவ்வளோ ஒரு அம்சமான மடிக்கட்டாக இருக்குங்க. மடிக்கட்டெல்லாம் அவ்வளோ சூப்பராக தோரணையான மாடு. மடிக்கட்டில் தோரணையான மாடுனா இருக்கிற மாடுகளில் இந்த மாடு தான் மடிக்கட்டு தோரணையான மாடு. அவ்வளோ ஒரு சூப்பரான மாடு, எனக்கு ரொம்ப பிடிச்ச மாடு. இந்த மாடும் ஜெர்சி ரகத்தை சேர்ந்த மாடு தாங்க. இந்த மாடு தான் செவலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கலர் பிஸ்கட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிஸ்கட் கலரில் இருக்கிறத செவலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. லைட்டாக அந்த வெள்ளை கலர் அப்படி இருக்கிறத வந்து சந்தன புல்லுன்னு சொல்லுவாங்க. சில மாடு அணில் புல்லுன்னு சொல்லுவாங்க. அது கலர்லாம் எனக்கு எப்படி இருக்கும்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாடு வந்து போட போகிறது ரெண்டாவது கன்றுக்குட்டி தான். இது வந்து இள மாடு தான். பட் இந்த மாடு வந்து இப்போ கொஞ்சம் காவட்டாக இருக்குது. இன்னும் இந்த மாடு கன்றுக்குட்டி போடுறதுக்கு ஒரு மாதம் ஆகும். இன்னும் மடி அந்த அளவுக்கு வைக்கலை. பட் இன்னும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் போனால் தான் நல்லா மடிக்கட்டு வரும். இப்போதைக்கு மடிக்கட்டெல்லாம் ஓரளவு சுமாராக தான் இருக்குது, வச்சிருக்கு. பட் கொஞ்சம் குட்டி பையாக வச்சுருக்கு. இன்னும் மடிக்கட்டெல்லாம் வர்றதுக்கு இன்னும் பதினஞ்சு நாள் ஆகும். இன்னும் இந்த அளவுக்கு சுருக்கெல்லாம் நுமுறோம்னா இன்னும் ஒரு பத்து நாள் இருபது நாளாக நம்ம குறைஞ்சி நல்லா வளர்த்தோம்னா இன்னும் நல்லா மடி வச்சிரும்.
மித்தபடி குணத்துலலாம் நல்ல மாடுங்க. பால் நரம்பெல்லாம் நல்லா இருந்துச்சு. காம்பெல்லாம் நல்லா ரோஸ் காம்பு தான். மாடு நல்லா ஹைட் வெயிட்டான மாடு தான். பட் இது கொம்பு இல்லை, மோட்டி மாடுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து இதை மொட்டை மாடுன்னு சொல்லுவோம். சில ஏரியாவில் வந்து மோட்டி மாடுன்னு சொல்கிறாங்க. அது நான் சில வீடியோஸில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் இப்படி மோட்டி மாடுன்னெலாம் சொல்கிறாங்கன்னு. பட் எங்கள் ஏரியாவில் இதை வந்து நாங்கள் மொட்டை மாடுன்னு சொல்லுவோங்க. கொம்பு இல்லாத மாடை மொட்டை மாடுன்னு சொல்லுவோம். நீங்கள் எந்த ஏரியாவிலேருந்து பார்க்குறீங்க, இந்த மாதிரி கொம்பு இல்லாத மாடெல்லாம் என்ன பேர் சொல்லி கூப்பிடுவீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்குவேன் இதுக்கு எத்தனை பேரெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. இந்த நாலு மாட்டில் எந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆரம்பத்தில் நான் சொன்னேன் இல்லையா, கடைசியில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு. அந்த சர்ப்ரைஸே இதான் மக்களே. என்னடா ஆட்டோ எடுத்து துப்பு துப்புன்னு எங்கே கிளம்பிட்டேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நம்ம புதுசாக ஒரு மாடு வாங்க போகிறோம் மக்களே. அதுவும் கன்றுக்குட்டி போட்ட மாடு. ஆல்ரெடி வாங்கியிருக்கோம், அதை அப்படியே ஏற்றி கொண்டு வந்துடுவோம். வாங்க போகலாம். ஒரு வழியாக மாடு வாங்கின இடத்துக்கு வந்துட்டோம் மக்களே. இந்த மாடு தான் நம்ம வாங்கியிருக்கிறது. இந்த மாடு வந்து காலையில் கன்றுக்குட்டி போட்டுருச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. சரி, கையோட கையாக மாடை ஏற்றிட்டு வந்துடும் அப்படின்ட்டு மாடு ஏற்றுறதுக்கு தான் நாங்கள் வந்தோம். இங்கே வந்து பார்த்தா கன்றுக்குட்டி பாலெல்லாம் நல்லா குடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. இந்த மாடும் ஜெர்சி ரகத்தை சேர்ந்தது தான். இந்த மாடு வந்து செவலை மாடு தான். என்னன்னு தெரிலங்க, நமக்கு பூரா செவலையாக தான் வருது. ஒரு ஹெச்எப் மாடை கூட கண்ணில் பார்க்க முடியல. கடைசி வரையும் கருப்பு வெள்ளை மாடை கண்ணிலே காட்டாம முடிச்சு விட்ருவாங்க போல். வீட்டில் இருக்க மாடை விட இந்த மாடு வந்து நல்லா ஹைட்டு வெயிட்டு நீளமான மாடுங்க, அருமையான மாடு. கிராமத்து சைடெலாம் மாடு வாங்கையில் அந்த மாடு நம்மகிட்ட மாற்றி கொடுக்கையில சாமி கும்பிட்டு கொடுப்பாங்க. அதுக்கு நீயே மாடு வாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் செருப்பெல்லாம் கழட்டிட்டு அவங்க சாமி கும்பிட்டு கொடுக்கையில நம்மளும் வாங்கையில் சும்மா வாங்கக்கூடாதுல்ல, சாமி கும்பிட்டு தானே வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சாமியை கும்பிட்டுட்டு நல்லபடியாக அந்த மாடு நல்லா இருக்கணும் கடவுளே, நிறையா பால் கறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பிடிச்சி கிளம்பிட்டேன். இங்கே வந்து ஏற்றலான்னு பார்க்கையில மாடு வண்டியில் ஏறுறதுக்கு யோசனை பண்ணிக்கிட்டே நின்றுக்கிட்டே இருந்துச்சு, ஏறவே இல்லை. மொதல் கன்றுக்குட்டி ஏற்றிட்டு அப்புறம் மாட்டை ஏற்ற சொன்னாங்க. அப்படி ஏற்றினோம், ஏறிடுச்சு. ஒரு வழியாக மாடை நல்லபடியாக ஏற்றிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. வீடியோ பார்க்குற எல்லாம் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye.